நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ரெண்டு ரேர் காயினை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று புழக்கத்தில் இல்லாத 1973லேருந்து 1983 வரைக்கும் அடிக்கப்பட்ட 50 பைசா நாணயம். இன்னொன்று இன்றைக்கும் மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் இயர்ஸ் ஆஃப் ஃபேமிலி 1994ங்கிற இந்த காயினை பற்றி பார்க்குறோம். சரி வாங்க நாம் காயின்களை பற்றி விவரம் பார்ப்போம். முதல்ல நாம் international years of the family 1994ங்கிற ₹1 காயினை பற்றி பார்ப்போம். இது அழிக்கப்பட்ட வருஷம்னு பார்த்திங்கன்னா 1994ங்க. மெட்டல் வந்து எஃப்எஸ் ஸ்டீலுங்க. வெயிட் வந்து 4.85 கிராமு. சைஸ் வந்து 25 மில்லிமீட்ரு. ஷேப் பார்த்திங்கன்னா வட்ட வடிவத்தில் இருக்கும். மின்ட்டு வந்து பாம்பே, நொய்டா அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு மின்ட்டில் மட்டும்தான் இதை மின்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பாம்பே வந்து ஸ்கேரில் வருது. ஒரு யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் ஒரு 400 ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் 300 ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் 150 ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? நொய்டா மின்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரேர். நொய்டா மின்ட்டு காயின் வந்து ரேர். 1000 ரூபாய்க்கு, 1000த்துலேருந்து 1500 வரைக்கும் போகுங்க யூஎன்சி கண்டிஷனில். எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 500லேருந்து 800 ரூபா 900 ரூபா வரைக்கும் போகுங்க. அதாவது அது இருக்கிற கண்டிஷனை பொறுத்து. வெரிஃபை கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 500 ரூபாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? நாம் அடுத்து நாம் 50 பைசா நாணயத்துக்கு போவோமா? சரி வாங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா பொதுவான வகையை சேர்ந்ததுங்க. 50 பைசாவில் அடிக்கப்பட்ட, அதாவது இந்த பொதுவான வகை நாணயத்தில் அடிக்கப்பட்ட இரண்டாவது வகை நாணயம்னு சொல்லலாங்க. ரெண்டாவதாக அடிக்கப்பட்ட 50 பைசா நாணயம். இது வந்து 1972லேருந்து 83 வரைக்கும் மின்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய இது அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா 1972லேருந்து 83 வரைக்கும். மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு, வெயிட் வந்து 5 கிராமு, சைஸ் வந்து 24 மில்லிமீட்ரு, ஷேப்பு வந்து வட்ட வடிவம். சரிங்களா? இது வந்து 72ல் வந்து 2ல் மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே, கல்கத்தா ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தான் வருது. ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்குள்ளே யுஎன்சியாக இருந்தால் ஒரு 25 ரூபாய்க்கு வாங்கலாம். நாம் கொடுக்கணும்னா ஒரு 15 ரூபா 20 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 73ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே பாம்பே கல்கத்தாவில் தான் அடிச்சிருக்காங்க. அது கொஞ்சம் ஸ்கேரு. யுஎன்சி கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு விலை 200 ரூபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. வெரிஃபை கண்டிஷனில் 50 ரூபா. அதே மாதிரி 1974ல் பாம்பே கல்கத்தா ரெண்டில் அடிச்சிருக்காங்க. ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தான் வருது. 75ம் பார்த்திங்கன்னா பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் 3 மினிட்டில் அடிச்சிருக்காங்க. இது பாம்பேவும் கல்கத்தாவும் வந்து காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. ஹைதராபாத் வந்து கொஞ்சம் ஸ்கேரு, அதாவது ஒரு 100 ரூபாய்க்கு போகும். யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 100 ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பை கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாய்க்கு போகும். அடுத்து பார்த்திங்கன்னா 1976, 76லேயும் அதே மாதிரி தான். பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்து. பாம்பேவும் கல்கத்தாவும் காமன் கேட்டகரி தான். ஹைதராபாத் வந்து ஸ்கேரு, முன்ன 75 மாதிரியே தான் இதுவும். 100, 50, 10 ரூபா அப்படின்னு வாங்கிக்கலாங்க, கொடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 1977, அதுவும் இதே மாதிரி தான், சேம் இதே தான். 1978 பார்த்திங்கன்னா ஸ்கேரில் வருதுங்க. அது சாரி, ஸ்கேரில் கல்கத்தா வருது. ரேர் வந்து பாம்பே மின்ட்டில் வருது. பாம்பே மின்ட்டில் இந்த காயின் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு யுஎன்சி புத்தம் புது காயினாக இருந்தால் இதுக்கு விலை 3000. கொஞ்சம் யூஸ்டு கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா 1500. வெரிஃபை கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது சாதாரணமாக ஒரு அழுக்கு படிஞ்சு ஏதோ ஒன்று ரொம்ப இதாக வச்சுருந்தீங்கன்னாலும் அது வந்து 500 ரூபாய்க்கு போகுங்க. கல்கத்தாவில் மின்ட் பண்ணியிருக்க அந்த ஸ்கேர் காயின் வந்து அது விலை கம்மி தான். புதுசாக இருந்துச்சுன்னா 100 ரூபாய்க்கு போகும். யூஸ்டு கண்டிஷனில் இருந்துச்சுன்னா 50 ரூபாய்க்கு போகுங்க. அடுத்தது 1980ல் 79 இல்லை, 1980 இருக்குது. அதுக்கப்புறம் 83 இருக்குது.
80இல் பார்த்தீங்கன்னா 2 மின்ட்டு கல்கத்தா பாம்பே. பாம்பே வந்து காமன் கேட்டகிரி, கல்கத்தா வந்து ரேர். யுஎன்சி கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா அது 1000 ரூபாய்ங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 400 ரூபாய்க்கு வாங்கலாம் அல்லது கொடுக்கலாம். வெரிஃபை கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அது 100 ரூபாய்ங்க. அதே மாதிரி 1983 கடைசி வருஷம், அதில் வந்து கல்கத்தா மட்டும் சிங்கிள் மின்ட்டு காயினாக பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த கல்கத்தா காயின் வந்து கொஞ்சம் ரேரு. யுஎன்சி கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து 500 ரூபாய்க்கு போகுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அது 100 ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? இப்போ நாம் இந்த ரெண்டு காயினை பற்றி பார்த்துருக்கோம். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கீங்க, அதில் தெளிவு இல்லாமல் இருக்குதுங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் காயின்களை போடும்போது இந்த மாதிரி இந்த 1 ரூபா காயின் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கணும். இது அந்த 50 பைசாவை ஏன் இருட்டுக்குள்ளே வச்சுருக்கிறேன்னா இது மாதிரி கண்டிஷனில் தான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போடுறீங்க. இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? 1975 ஹைதராபாத் மின்ட்டு ஸ்டாருன்னு இது மாதிரி அழகாக எடுத்து போடுங்க. இது பாருங்கள், 1994 நொய்டா மின்ட்டு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போடணும். தெளிவு இல்லாமல் போடுறீங்க, எந்த காயினை பற்றி எப்படி போடுறீங்கன்னே தெரியல. அதுவும் ஒரு சைடு போடுறீங்க, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம். கொஞ்சம் இருங்க, இதை திருப்பி காட்டுறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் அசோக சின்னம் இருக்கிற பக்கமும் இந்த டினாமினேஷன் நம்பர் தெரியணும், இப்படி இருக்கணும். முன்னாடியும் பின்னாடியும், இதுதான் முன்னாடியும் பின்னாடியும். பின்னால் இருக்க அசோக சின்னம் தெரியலன்னா பரவாயில்ல, அந்த டினாமினேஷன் நம்பர் 1, 2, 50 பைசா, 25 பைசா அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும் நல்லா. நீங்கள் ரெண்டு பக்கமும் எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுங்க. நான் உங்களுக்கு வேண்டிய விவரங்களை சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு விவரங்களை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன விவரம் தேவையோ அதே நம்பருக்கு என்னை கூப்பிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த நம்பருக்கு என்னை கூப்பிடுங்க. உங்கள்கிட்ட பழைய காயின்கள் இருந்தாலும் சரி, இல்லை என்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு வேணும்னாலும் சரி, நான் தேவைக்கு மேலே அதிகமாக வச்சுக்கிறதில்ல. எனக்கு ஃபைல் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றும் இருந்தால் மட்டும் போதும், மற்றதெல்லாம் கொடுத்துருவேன். நீங்கள் கொடுக்குறதையும் நான் வாங்கிக்குவேன், சரிங்களா? அதனால் நல்ல ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? நிறைய பேர் ஃபோன் நம்பர் கொடுங்க, ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்டீங்க, கொடுத்துட்டேன். ஆனால் கேட்டவங்களாம் இன்னும் யாரும் பேசவே இல்லை. நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம், இல்லை உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்க காயின்களை பார்க்கணுமா, விற்கணுமா, ரேர் காயினுங்க, மியூல் காயினுங்க, ஓஎம்ஸ் காயினுங்க இருந்தால் விற்கணுமா, எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் தைரியமாக வாங்க, நல்லா போஸ்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.